நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருடன் வீழ்ந்து நொறுங்கிய விமானம் கடைசி நேரத்தில் விமானி பேசியது என்ன? சிஇஓ சொன்ன தகவல். எதியோப்பியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் கீழே வீழ்ந்து நொறுங்கி விபத்துக்கு உள்ளான நிலையில் விபத்து ஏற்படுவதற்கு முன் விமானி என்ன பேசினார் என்பது குறித்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எதியோப்பியா ஏர்லைன்ஸின் போயிங் செவன் த்ரீ செவன் பயணிகள் விமானம் கடந்த வெள்ளிக்கிழமை காலை எதியோப்பியாவின் தலைநகர் அடிடிஸ் அபபா பகுதியிலிருந்து கென்யாவின் நைரோபி நகருக்கு புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே வீழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக ஆறு அல்லது ஏழு நிமிடத்தில் கீழே வீழ்ந்திருக்கின்றது. இந்த விமானத்தில் இருந்த அனைவரும் பலியாகினர். இதையடுத்து இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் விமான நிறுவனம் எந்த ஒரு சரியான விளக்கமும் கொடுக்கவில்லை என்று குடும்பத்தினர் கூறியிருக்கின்றனர். இதனையடுத்து இந்த விபத்து நடப்பதற்கு முன்னர் அந்த விமானத்தின் விமானி யரிட் வயது இருபத்தி ஒன்பது கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு என்ன பேசினார் என்பதை விமான நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு என்ன பேசினார் என்பதை விமான நிறுவனத்தின் சிஇஓ தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதில் விமானமானது புறப்பட்ட சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டை மீறிச் சென்றிருக்கின்றது. இதனால் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்ட விமானி அதை பற்றி கூறியிருக்கின்றார். அதன் பின் விமானத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அவர் மீண்டும் விமானத்தை விமான நிலையத்துக்கு கொண்டு வரவா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு அனுமதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி திரும்பிய போது இந்த விபத்து நடந்திருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். அந்த விமானி பற்றி அவரின் மாமா கூறுகையில், இவன் கடந்த பத்து வருடங்களாக விமான நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். சீனியர் கேப்டனும் கூட. அவன் எண்ணாயிரம் மணி நேரம் விமானத்தை இயக்கியிருக்கின்றான் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த விபத்து நடப்பதற்கு முன், அதாவது விமானம் புறப்படுவதற்கு முன் அவருடைய அம்மாவை தொடர்பு கொண்டு பேசிய நான் வீட்டுக்கு வருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இறுதியில் வீட்டுக்கு வராமலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார் என்று உறவினர்கள் அங்கிருக்கும் உள்ளூர் ஊடகம் ஒன்றுக்கு செய்தியொன்றை தெரிவித்திருக்கின்றனர் என்று நாங்கள் பார்த்த விடயம். நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருடன் வீழ்ந்து நொறுங்கிய செவன் த்ரீ செவன் மேக்ஸ் ரக விமானம் கடைசி நேரத்தில் விமானி என்ன பேசினார் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.